டிஃப்ரெண்ட்டான முறையில் அப்பளம் சமோசா பண்ணியிருக்காங்க. மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன், துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க, இல்லாட்டா கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரு கேரட்டுங்க துருவி எடுத்திருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கேரட்டு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டா மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி விட்டு அப்பளத்தை வந்து நம்ம நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவை தடவிக்கணுங்க. கரைச்சி வச்ச மாவை தடவிட்டு உள்ளுக்க ஸ்டப்பிங் பண்ணி மடக்கணும்னா சமோசாங்க. சூப்பரான அப்பளம் சமோசா பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மாவு பிசைஞ்சு நம்ம கஷ்டப்படாண்டா, ஈஸியாட்டு டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு இதமான தீயில வச்சு எடுக்கணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.